நைட் படுத்திருக்க இதுக்கு கொஞ்சம் சாமான் வச்சுட்டு இதுக்கையில் போயிட்டோம் நாங்கள்.
ஆ
அடுப்புகள் எல்லாம் வச்சு இதுக்கான சமைச்சு கொண்டு வந்தாங்க. திடீரென்று விழுந்துட்டு
அந்த வீட்டுக்கு என்ன நடந்தது?
மலைக்கு விழுந்துட்டு.
மழை விழுந்துட்டா? பிள்ளைக்கு எங்க வீட்டுக்கே இருந்துட்டீங்க?
ஆ.
சரி, அதுவும் சைக்கிளும் இல்லை, நடந்தோம். இந்த ஆமி கேம்ப் இருக்கவங்க அங்கே போய் தான் வாரோம்.
ஆ என்ன வேலைக்கு போகிறோம் நீங்கள்?
தோட்ட வேலை என்ன மேலே மேலே பார்த்தோன்னு இப்போ வீடு விழ போதோ விழ போதோ.
ரைட், வணக்கம் உறவுகளே. Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி த- நாங்கள் தற்போது கிளிநொச்சி மாவட்டத்தில் நிற்கிறோம். அதுக்கு முதல் சில விஷயங்களை வந்து என்னுடைய இந்த யூடியூப் வாழ் உறவுகளோட வந்து பகிர்ந்து கொள்ளலாம்னு சொல்லி நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் எங்களோட சேனலில் வந்து இப்போ நீண்ட இடைவெளிக்கு பின்னர் நான் உங்களை சந்திப்பதில் வந்து உண்மையாகவே மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய தனிப்பட்ட சில பர்சனல் விஷயங்கள் காரணமாக அதிகமான என்னோட தொடர்பில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு வந்து அந்த விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா புதுசாக பார்க்குறாங்களுக்கு வந்து சில நேரம் தெரிஞ்சிருக்காது. அதால் எங்களோட சேனலில் வந்து சின்ன ஒரு கேப், சின்ன ஒரு விரிசல் வந்து ஏற்பட்டிருந்தது. அதாவது இந்த வீடியோக்களை வந்து நாளாந்தம் நாங்கள் அப்லோட் செய்கிறதுல வந்து சின்ன ஒரு விரிசல் வந்து ஏற்பட்டிருந்தது. இனிமேல் அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த சேவை பயணம், உதவி பயணம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ சில நேரம் எங்களோட சேனல்லேருந்து வேறு வேறு சேனல்களுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருந்தால் திருப்பியும் இந்த சேனலுக்கு வந்துருங்க. தொடர்ச்சியாக அந்த வீடியோக்கள், அதே நேரம் எங்களுடைய ஈழத்தில் இருக்கக்கூடிய நிலைமைகள் எல்லாமே வந்து சிறப்பாக காணொளி மூலமாக வந்து நாங்கள் தாரத்துக்கு காத்திருக்கிறோம். அந்த அடிப்படையில் மீண்டும் சந்திப்பதில் வந்து திரும்ப திரும்ப நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எங்களுடைய இந்த புலம்பெயர் உறவுகளினுடைய நிதி உதவி, அதே நேரம் உதவிகள், பண உதவிகள், நிதி உதவிகள், அவர்களுடைய பல்வேறு ஒத்துழைப்பு ஒத்துழைப்புகளோட நாங்கள் எங்களுடைய இந்த ஈழத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தற்போது வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சில மாவட்டங்களுக்கு மாத்திரம் எங்களுடைய இந்த உதவி திட்டங்களை வந்து செய்து கொண்டிருக்கிறோம் எங்களோட இந்த Vanni Nanban யூடியூப் தளமூடாக. அந்த அடிப்படையில் வந்து வெற்றிகரமாக நாங்கள் செய்து கொண்டிருந்த செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக நாங்கள் இந்த வெற்றிகரமாக இந்த பயணத்தில் வந்து பயணிப்பதற்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய எங்களுடைய புலம்பெயர் உறவுகளுக்கு வந்து இந்த இடத்துல மீண்டும் மீண்டும் தொடர்ச்சியாக என்னுடைய நன்றிகளை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், உங்களுடைய ஒத்துழைப்பு சப்போர்ட் இல்லாட்டி இப்படியான இந்த விஷயங்களை வந்து நாங்கள் செய்து கொள்ள முடியாது. அந்த அடிப்படையில் இப்போ தெரியும் உங்களுக்கு, வெள்ள அனர்த்தமும் எங்களோட ஈழத்தில், அதாவது இப்போ வடக்கு மாகாணத்தில் வந்து அதிக அளவிலான மாவட்டங்கள், அது இன்னும் அதிக அளவிலான பகுதிகளை வந்து பாதிப்படைய செய்திருக்கு. அதன் மூலமாக நிறைய மக்களும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் பட்டிருக்கிறோம். இப்போ வெள்ள நிவாரணம் சம்பந்தம் இல்லா சம்பந்தமாக வந்து தொடர்ச்சியாக உதவிகளும் வந்து கோரப்பட்டு கொண்டிருக்கு. அப்போ உதவி செய்யக்கூடிய உறவுகள் யாராவது இந்த வெள்ள நிவாரணம் சார்ந்து உதவி செய்ய நீங்கள் முன்வாரீங்கள்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளுங்க. அவர்களுக்கான உதவி திட்டங்களையும் ஏற்படுத்தி கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உமையாள்புரம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலியாக இருக்க போது, அதாவது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு உதவி திட்டம் நாங்கள் ஒரு இரண்டு மாதத்துக்கு முன்பதாகவே வந்து இந்த உதவி திட்டத்தை வந்து நாங்கள் நிறைவு செய்துட்டோம். அது என்ன உதவி திட்டம்னு சொல்லி நீங்கள் இனித்தான் பார்க்க போகிறீங்க. சில நேரம் இந்த க வீடியோன்ற முன்பக்கத்தில் வந்து சின்ன சின்ன காணொலிகளை வந்து போட்டிருப்போம். அப்போ அதில் சில நேரம் உங்களுக்கு விளங்கி இருக்கும். ஒரு குடும்பத்துக்கான மிகப்பெரிய ஒரு உதவியை வந்து செய்து சக்ஸஸாக முடிச்சிருக்கிறோம். இப்போ இந்த மழை நேரம் வந்து அவைக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமான உதவியாக அது இருக்கும்னு சொல்லி நான் நினைக்கிறேன். இப்போ நேரடியாக அவையோட போய் கதை கேட்க தான் அது சம்மந்தமான திருப்தி நிலைமைகள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களாலையும் பார்க்க முடியும். அப்போ இந்த உதவியை வந்து யார் செய்திருக்குன்னு சொல்லி சொன்னால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு உறவு, என்னோட வந்து தொடர்ச்சியாக வந்து பல்வேறு உதவி திட்டங்களை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அண்ணா ஒரு ஆள். அவருடைய பெயர், எந்தவித பெயரோ அவருடைய தொலைபேசி இலக்கமோ எந்த விஷயங்களுமே சொல்ல வேணாம் என்று சொல்லி மிகப்பெரிய ஒரு உதவியை இந்த காணொளி மூலமாக வந்து செய்திருக்கிறார். உண்மையாகவே வந்து அந்த அண்ணாவுக்கு வந்து ஸ்பெஷலான நன்றியை வந்து நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம காணொலிக்கு முதல் போவோம். போய் என்ன விஷயம், யார் உதவி செய்திருக்கிறாங்க, எவ்வளவு நிதி இது கிடைச்சிருக்குன்ற சம்பந்தமாக மேலதிக விடயங்களை பார்க்கலாம். வாங்க உறவுகளை உள்ளுக்க போகலாம். ஒரு இயற்கை வளம் நிரம்பிய இந்த பகுதியில் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ள நிலைமைகளுக்குள்ளேயும் இந்த பயிரெல்லாம் தப்பி ஓரளவு விளைச்சலுக்கான அந்த இதில் சுச்சுவேஷனில் இருக்குன்னு சொல்லிக்க அது எனக்கும் சந்தோஷம். ஸோ இப்போ நாங்கள் உள்ளே போவோம், போயிட்டு மேலதிகமான விஷயங்களை வந்து பார்ப்போம். இது எங்களோட வெள்ள நிலைமைகளையும் காட்டுங்கோ. எங்களோட புலம்பெயர் வாழ் உறவுகளுக்கு பாருங்க, இப்படித்தான் எங்களோட பாதை இருக்குது. இந்த வீட்டுக்கு போகிறதுக்கான பாதை இப்படித்தான் இருக்கா. முதல்ல நாங்கள் வரையக்க எப்படி இருந்த இடம் இப்போ பார்த்தீங்கன்னா முற்று முழுதாக இந்த இடம் வந்து ஃபுல்லாக மாறிட்டு இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் தான் முதல் இருந்தது இந்த வீடு. அந்த குட்டி வீடு ஒன்று இருந்தது. அப்போ அந்த வீட்டின் நிலைமை சம்மந்தமாக உங்களுக்கு நான் சின்ன காணொலி, நாங்கள் ஏற்கனவே வந்த எடுத்த காணொலின்னு ஒரு சின்ன தொகுப்பை வந்து நான் இதில் காட்டுவேன், நீங்கள் அதில் பார்க்கலாம். ஆரம்பத்தில் இந்த வீடு எப்படி இருந்தது, பிறகு நாங்கள் அந்த நிலைமையை வந்து எப்படி மாற்றிருக்கிறோம்னு சொல்லி பெரிய அளவில் அப்படி முற்று முழுதாக நூறு வீதம்னு சொல்லி நாங்கள் செய்யலை. ஆனால் நாங்கள் செய்த உதவி சின்ன உதவியாக இருந்தாலும் சின்ன உதவி இல்லை, அது இந்த நேரம் அந்த குடும்பத்துக்கு வந்து பெரிய உதவி. நீண்ட வருடங்களாக ஒன்றுமே செய்யப்படாமல் இருந்த ஒரு விஷயத்தை நாங்கள் வெற்றிகரமாக அதை செய்து முடிச்சிருக்கிறோம். ஸோ வாங்கோ. ஓகே ரைட் அக்கா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தம்பி, சுகமாக இருக்கிறோம். உங்களோட புண்ணியத்தாலோ
சுகமாக இருக்கிறீங்களா? எந்த புண்ணியதாலையா?
பெரிய உதவி எங்களுக்கு இந்த வீடு கட்டி தந்த. மழைக்கு அந்த வீடு விழுந்து போச்சுது.
அதுதானே என்ன.
ஓ மழைக்கெல்லாம் நாங்கள் இதுக்கு
சரி, அந்த வீடு நான் ஏற்கனவே காட்டியது போல் அந்த வீட்டை காட்டுங்க அப்படி. இப்போ அந்த வீடு குடிசையோடு இருந்த வீடு. இப்போ நான் நினைக்கிறேன் வந்த எங்கட புயலுக்கு சில நேரம் தூக்கி கொண்டு போயிருக்குமே.
இல்லை தம்பி, இது போட்டு மூண்டா நாற்று விழுந்துட்டு.
ஆ
ஓ மூண்டா நாற்று நாங்கள் இதுக்குள்ளே வந்து அரைவாசி சாமான் எடுத்த கூரை அப்படியே விழுந்து.
விழுந்தோட இப்போ மாறி நீங்கள்.
ஓ நான் இதுக்கெல்லாம் படுத்தேன்.
ஆ அட
நான் ரெண்டு நாள் நைட் படுத்திருக்க இதுக்கு கொஞ்சம் சாமான் வச்சுட்டு இதுக்கு போயிட்டோம். நாங்கள் அடுப்புகள் எல்லாம் வச்சு இதுக்கான சமைச்சு கொண்டு வந்தாங்க.
ஆ
திடீரெண்டு விழுந்துட்டு ஒரு தரம் இல்லை.
அப்படி வீட்டுக்கு ஆக்கள் ஒருத்தரும் இல்லை அப்படியே.
இரவு நாய்க்குட்டி தான் ரெண்டு கிடந்து அதுக்கு செத்தது பாவம்.
ஆ என்ன சொல்கிறீங்க?
அதோட சேர்ந்து நான் எல்லாம் எடுத்து கொண்டு வந்துட்டேன்.
அப்போ நீங்கள் எனக்கு எடுத்து சொல்ல இல்லை எப்படி பிரச்சனை நடந்தது வீடு?
ஸோ நான் அந்த அவாவுக்கு சொன்னேன்னா அவள் ஜிஎஸ்க்கு அறிவிங்கண்டா, ஜிஎஸ்க்கு அறிவிச்சா அவள் இங்கே வந்து பார்க்க நீங்கள் அதுக்கான இருக்கிறீங்களண்டோ.
ஆ அப்போ அதோட அனுப்புகிற எல்லாம் கலாட்டினதா ஃபுல்லாக?
ஓ அதோட எல்லாம் கலட்டிடுங்க.
ஆ நல்ல வேலை என்ன.
ஓ மூண்டே மூண்டா நாத்து அப்படியே விழுந்தது. நான் சொன்னேன்னா பெரிய உதவி அது தந்தது எங்களுக்கு.
சரி
இல்லையண்டா நாங்கள் அந்த வீட்டுக்கு அண்டு அப்படி படுத்திருந்தோம். இது இல்லையண்டா இதுக்கெல்லாம் நாங்கள் இருந்திருப்போம். யாரோ ஒரு ஆள் உயிர் இல்லாமல் தான் இருந்திருப்போம்.
ஆமாம் ஆமாம் அது சரியா.
அப்படியே இந்த கப்பெல்லாம் விழுந்தோம் உங்கே போய் காற்றுக்கு அப்படியே விழுந்தது.
அப்படி இந்த முதல்ல ஏற்கனவே சரிஞ்சு தானே இருந்தது.
ஓ சரிஞ்சு தானே இருந்தால் அப்படியே அங்கே கொய்யா மரத்தடியெல்லாம் போய் அடிபட்டு விழுந்தது.
அப்போ அதோட ஆ அடடா நல்ல வேலை என்ன. அப்போ தங்க அங்கே இருந்த நீங்கள் வீட்டே நின்ற நீங்கள் உள்ளேக்கு என்ன செஞ்ச நீங்கள்?
ஓ இங்கே தான் இருந்தாங்க. நாங்கள் உள்ளுக்கு படுத்துட்டோம்.
வந்து பார்த்துனீங்களா? இரவா விழுந்தது பகலா விழுந்தது?
ஓ இரவு
இரவா. ஐயோ
இரவு ஒரு எட்டரை அப்படி இருக்கும். சத்தம் கேட்கத்தான் வந்து எட்டி பார்த்தோம்.
ஆ
சரி விழுந்துட்டு மழையும் பெய்துன்னுட்டு பேசாம படுப்போம், விடிய பார்ப்போம்.
சரி
விடிய வந்தால் ரெண்டு நாய்க்குட்டி அதுக்கு செத்து போச்சு.
ஆ நல்ல பெரிய ஒரு தா இரு. ஆ லைட் இதா.
தெரியல,
ஆமாம் சறுக்கு.
கவனம் கொஞ்சம் தண்ணியை நிற்கிற இடம் தானே வழுக்கும்.
ஓ சரி. அப்போ வெள்ள நிலைமைகள்லாம் வெள்ள டைம் எல்லாமே என்ன செய்த நீங்கள்?
வெள்ள டைம் நம்ம நிலமெல்லாம் மூடிட்டு தான் அதுக்குள்ள தான் இருக்கிறோம்.
ஆ இப்போ இந்த இந்த விடண்டா இப்போ நான் நினைக்கிறேன் வெள்ளம் ஃபுல்லாக வந்திருக்கும் போல.
இதெல்லாம் ஒரே தண்ணியால் வெள்ளம் ஃபுல்லாக வந்திருக்கும். இது ஓ இது இவ்வளோ வரையும் தண்ணி ஓடுறதுக்கு இடம் இல்லை.
அப்படியே ஆ ஓ ஆ
இதுல எல்லாம் குளத்துக்கு தண்ணி நிற்கும். நாங்கள் போனால் அவ்வளோ தண்ணிக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தோம்.
ஆ அவர் இப்போ இந்த வீட்டுக்கு மாறினதால பிரச்சனை இல்லைண்ணா.
இல்லைன்னா நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம்.
ம்
ஏதோ தந்தையெல்லாம் பெரிய உதவி செய்திருக்கணும் எங்களுக்கு.
ம்
நாங்கள் முன்ன பின்ன செய்த ஏதோ
சரி, ஓகே. நாங்கள் இப்போ அக்காவோட சில விஷயங்கள் கதைச்சிருந்த நாங்கள் வேண்டாம் இருட்டி கொண்டு வாரதால் நீண்ட நேரம் நாங்கள் இந்த காணொலியை இழுத்தடிக்க முடியாத நிலைமை.
ஓ வேலை போனாலும் இல்லை.
ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் என்னென்னா இப்போ இந்த என்னென்னா நாங்கள் இன்னும் சொல்லையில தானே என்ன விஷயம்னு சொல்லி ஆரம்பத்தில் இருந்த அந்த குடிசையை வந்து இவைக்கு இந்த வெறுமனே இந்த கட்டிடம் மட்டும் தான் சஜித்ர காலத்தில் தந்த வீடு.
ஓ சைத்து பிரமதசம்
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அநேகமாக அந்த வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எங்களோட ஈழத்தில் வந்து சஜித் பிரேமதாச காலத்தில் வந்து கட்டப்பட்டு கொடுத்தது. அதாவது வெறுமனே இந்த கட்டிடங்கள் மாத்திரத்தோட இருக்க எக்கச்சக்கமான வீடுகள்.
கட்டடங்கள்
அதாவது இந்த கிராமத்துக்கு தனியாக எனக்கு தெரிய தெரிஞ்சு நிறைய வீடுகள் இருக்குது. கூரை போடப்படாமல் இந்த வெறும் அந்த எலெக்ஷனில் வந்து சரிவை எதிர்கொண்டதால் வந்து பிறகு அந்த விஷயங்கள் வந்து யாருக்குமே கட்டி கொடுக்கப்படையில்லை.
ஐம்பது வீடு ஏதோ இருக்கு.
அப்படி பாதிக்கப்பட்ட ஒரு ஆட்கள் தான் இவே. வெவ்வேறு நீண்ட நாள் ஆசை ஒரு வெறுமனே ஒரு குட்டி வீடு. இப்போ இந்த வெள்ளத்துலேருந்து இவே தப்பிட்டோம் நாங்கள் இந்த இதுக்கு பிறகு. அவைக்கு வந்து ஆரம்பத்தில் அந்த அக்கா கேட்ட விஷயம் எங்களுக்கு ஒரு ரெண்டு ரூமுக்கு கண்டாலும் ஏதாவது செய்தாங்கன்னு சொல்லி அந்த அக்கா கேட்டதை விட அவ கூட கொஞ்சம் எதிர்பார்த்துருக்க மாட்டான்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன்.
செய்தாங்க. ஓ செய்ததா
அந்த நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ எடுக்க எனக்கா ரைட்டு. ஸோ மேலதிக விஷயங்கள்
நான் நம்பிக்கை இல்லாமல் தான் நாங்களும் கண்டோம்.
வீடியோ கொடுத்தது என்ன?
ஏனென்றால் நாங்கள் நிறைய பேரோட கழிச்சு கழிச்சு வாரம் வாரம் ஒரு தரம் வராம போனாலே எனக்கு அது ஒரு இது ஏக்கமாக இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இது பெரிய உதவி எனக்கு.
அதான் அதான்.
கோடான கோடி நன்றி சொல்லுவோம்.
சரி, ஓகே, let start. இப்போ போய் நாங்கள் இருட்டி கொண்டு வரதை இப்போ சில நேரம் முள்ளுக்க போனோம்னா முகங்கள் தெரியாம மட்டும் அதுக்கடையில் சின்ன நான் ஒரு இந்த சின்ன விஷயத்தை ஒன்று முடிச்சுட்டு மேலதிகமாக கதைப்போம். சரியாக்கா?
சரி
வாங்க வாங்க தாங்க. இப்போ நீங்கள் தான் இப்போ வெட்டி வீழ்த்த போகிறீங்களா? எட்டாவது என்ன தங்காக்கு?
எட்டு போங்க போங்க.
வாங்க கத்திரிக்கோளுங்க.
எடுத்துக்குள்ள போட்டு
சரி, ஓகே. அக்காவே வெட்டுங்க, இல்லாட்டி தங்கா வெட்டுமா?
தங்கா விட்டட்டு.
ஆ சரி, ஓகே, ரைட். என்னென்னா நாங்கள் திரும்பவும் சின்ன ஒரு விளக்கம் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த குடிசை வீட்டில் அக்காக்கள் இருந்தவே நீண்ட காலமாக வந்து இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பில்டிங், அதாவது இந்த கட்டிடம் தனியே தான் இருந்தது. மேலே எந்த விதமான கூரை அமைப்புகளுமே இல்லை. அதுக்கு பிறகு வந்து அக்கா ரிக்வஸ்ட் பண்ணின விஷயம் அந்த வீடியோவில் வந்து முதல் காணொலி போட்டு கேட்டிருந்தவ எங்களுக்கு இது என்றாலும் செய்தாங்கன்னு சொல்லி அவள் வந்து என்ன ஒரு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு நம்பிக்கையும் இல்லாமல் கேட்ட விஷயம் இன்றைக்கு அவைக்கு ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம், ஒரு சக்ஸஸாக மாறி இருக்கு. அதால் எனக்கும் சந்தோஷம். என்று சொன்னால் நான் ரெண்டு மாதத்துக்கு பிறகு வந்து இந்த வீடியோ எடுக்க வந்திருக்கேன். இதெல்லாம் ஏற்கனவே கட்டி முடிச்சிட்டோம். எனக்கு ஒன்றரை மாதத்துக்கிட்ட இருக்குமே என்ன கூட தான் முதலே கட்டி முடிச்சிட்டோம்.
ஓ கூடையா
அந்த வீடியோ எடுக்க இந்த தனிப்பட்ட சில காரணங்களுக்காக எடுக்க டிலே ஆகிட்டு அதுக்கு ஆ ஸோ ஓப்பன் பண்ணிடுவோம். இருட்டி கொண்டிருக்கு. நான் தங்கா கட் பண்ணுங்க, கிட்டதான் வந்துருக்கேன். வடி ரெண்டு பிடிச்சி கட் பண்ணுங்க.
ம் கட்ட
Right, ready, one two three வா. ரைட், கை தட்டி விடுவோமா?
கட்டுங்க கை
சரியா, திறந்து பா முள்ளுக்கு என்ன. ரைட், அப்போ தங்காக்கு என்ன வீடு கட்டினா பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா?
சொல்லும் கதைக்கும்.
முதல்ல எங்க இருந்து நீங்கள்?
சின்ன வீட்டில்
முதல்ல எங்க சின்ன வீட்டில் இருந்து நீங்கள்? அந்த வீட்டுக்கு என்ன நடந்தது?
மலைக்கு விழுந்துட்டு
மலைக்கு விழுந்துட்டு.
மழை விழுந்துட்டா? பிள்ளைக்கு எங்க வீட்டுக்கே இருந்தீங்க?
பெரிய வீட்டுக்கு இங்கே வந்து
ஆ, பெரிய வீட்டுக்கே இருந்தீங்க. இப்போ தப்பிட்டீங்க, ஒரு பிரச்சனையும் நடக்கல.
இல்லை.
இல்லை.
ஆ, நாய்க்குட்டி செத்துட்டா?
ஓ
அச்சோ, சரி ஓகே. இப்போ என்ன சந்தோஷமா?
அஞ்சு நாள்
ஆ.
மழையது முழுகுறதா?
இல்லை.
இல்லை. இப்போ என்ன சந்தோஷமா படுக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
படுக்க
சரி ஓகே, நல்ல சந்தோஷம்.
நல்ல சந்தோஷம் வேணாம்.
Okay right. என்னென்னு சொன்னால் நாங்கள் இப்போ இந்த வீடு சம்பந்தமான சில விஷயங்களை நாங்கள் ஏற்கனவே எடுத்த காணொலின்ற சில பகுதியில் வந்து நான் உங்களுக்கு காட்டுவேன். நீங்கள் அதில் காட்டியிருப்பேன், நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. ஸோ நாங்கள் நிறைய நேரம் வீடியோவை மீண்டும் இழுத்தடிக்க விரும்பாமல் இந்த இடத்துல நன்றி சொல்லி விஷயங்களை முடிக்கலாம்னு சொல்லி நினைக்கிறேன். சரி அக்கா, இது இப்போ நீங்கள் கதைப்பதற்கான நேரம். உண்மையாகவே நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து இப்படி ஒரு உதவி கிடைச்சது.
கிடைச்சது
எத்தனையோ ஜிஎஸ்ஓ இல்லாட்டி ஏஜி ஆஃபீஸோ எத்தனையோ இடங்கள் ஏறி இறங்கியிருப்பீங்க, எத்தனையோ பேர்கிட்ட கதைச்சிருப்பீங்க. என்ன அக்கா வந்து கேட்ட விஷயம், எனக்கு இந்த ரெண்டு ரூம், அதாவது இந்த ரூமும் அந்த ரூமுக்கு என்றாலும் செய்து தாங்கோ, நாங்கள் இங்கே வந்து இருக்கிறோம், எங்களுக்கு இன்னொரு பெரிய பிள்ளையும் இருக்கிறா, கணவரும் வந்து வீட்டை அவரும் ஒரு சீரில்லாத நிலைமையில் இருக்கிறதால தொடர்ச்சியாக வீட்டில் சண்டை பிரச்சனைன்னு சொல்லி மற்ற அந்த மூத்தவாவுக்கும் படிக்கிறதுக்கான சூழ்நிலைமை இல்லை, அந்த ஒரே வீட்டுக்குள்ளே எல்லாரும் இருக்கிறதால அந்த குட்டி வீட்டுக்குள்ளே சொல்லி தான் அக்கா சரியாக க கவலைப்பட்டு கஷ்டப்பட்டு கழிச்சிருந்தவோ.
கதைச்சிருப்போம். ரெண்டு ரூமும் தான் கேட்டேன். ஆ நாளைக்கு இப்போ எல்லாமே ஒரே
அதுக்கு பிறகுதான் இந்த உதவி வந்து கிடைச்சது. எனக்கும் சரியான சந்தோஷம், பூர்ண திருப்தி. இப்போ நீங்கள் சொல்லுங்க அக்கா, என்னென்னு சொன்னால் இந்த உதவியை யார் செய்திருக்கிறாருன்னு சொல்லி சொன்னால் லண்டனில், அதாவது யூகேல இருக்கக்கூடிய ஒரு அண்ணா ஒரு ஆள். அவர் தன்னுடைய பேர் விவரங்களோ எந்த விவரங்களுமே வந்து சொல்ல வேணாம்னு சொல்லி சொன்னவர். சொல்ல வேணாம், அவைக்கு இந்த உதவியை வந்து கொடுங்கன்னு சொல்லி என்னோட கதைச்சு திருப்தியாக அந்த உதவியை வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். அப்போ அந்த அண்ணாவுக்கு வந்து என்ன சொல்ல போறீங்க?
கோடான கோடி நன்றி சொல்லுவோம். நாங்கள் இந்த மழைக்கும் தண்ணிக்கும் இல்லாமல் நிம்மதியாக இந்த வீட்டுக்கு படுத்திருக்கிறதுக்கு இந்த அண்ணா தான் எங்களுக்கு செய்த உதவி. இப்போ உங்களுடைய குடும்பம் நீங்களோடி வாழணும் என்று நான் பிரார்த்திக்கிறோம்.
கட்டாயம் அக்கா. சரி, சந்தோஷம் உங்களுக்கு.
சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
ஓகே,
மழை பெய்தா கூட எங்களுக்கு வெளியில் தெரியாத அளவுக்கு நாங்கள் படுத்திருக்கிறோம் இல்லையா.
அதுதானே என்ன. சரி
அதுக்கு என்ன மேலே மேலே பார்த்தோன்னு பார்க்க இப்போ வீடு எவ்வளோ போதும் எவ்வளோ போதும்.
இப்போ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்ன? இப்போ இனி அந்த நாடு இனி இந்த வீடுக்காக சேர்க்க வேண்டிய ஒரு இதே இல்லை என்ன?
இப்போ ஒரு இல்லை, இவ்வளவும் காணும் எனக்கு.
இவ்வளோ காணும்.
இனி எல்லாம் தைக்கு பிறகு பார்த்து நாங்களே ஏதாவது செய்து கொள்வோம்.
அதான் இப்போ வந்து ஒட்டுமொத்த வீட்டுக்கும் வந்து நாங்கள் சீட் மரம் எல்லாம் ஃபுல்லாக போட்டு கொடுத்துருக்குறோம்.
சீட்டு மரம்
உண்மையாகவே இந்த மழை நேரத்தில் வந்து அவைக்கு பெரிய அளவில் இந்த உதவி வந்து கையை கொடுத்துருக்கு.
பெரிய உதவி எனக்கு
சரி, அப்படி தான் நான் நினைக்கிறேன். சரி தங்கா, என்ன சொல்ல போகிறீங்க? அந்த மாமாவுக்கு உதவி செஞ்ச மாமாவுக்கு என்ன சொல்ல போகிறீங்க?
நன்றி.
நன்றியா? என்ன வீடை கட்டி தந்ததெல்லாம் பிடிச்சிருக்கா? இப்போ உழுவாமல் இருக்கு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கா வீட்டில்? நுழம்பு கடிக்கிறதா? நுழம்பு பிரச்சனையாக இருக்குமே என்ன? சுற்றி வேறு தண்ணி சேறு இருக்கிறதால என்ன? அது ஒன்று தான் பிரச்சனை.
தானே. பல்ல காணி தானே தம்பி தண்ணி.
பள்ள காணின்றதால அந்த பிரச்சனை இருக்குது. சரி அக்கா, இப்போ அதை விட வந்து மேலதிகமாக என்ன தேவை உங்களுக்கு இந்த வீட்டில் இருக்குது?
எனக்கு தம்பி இப்போ என்ன வயரிங் வேலை கொஞ்சம் செய்யணும். இப்போ அவசரத்தில் இதுகளில் இருக்கிறபடியே சின்னால் தானே டப்பாண்டே வந்து போய் தண்டோம்.
ஆமாம் ஆமாம்.
அன்றைக்கும் கரண்ட் அடித்து போட்டேன்னு சொன்னவோ ஃபோன் சார்ஜில் இருந்தால் வந்து பார்த்துருக்கா அவளோட தட்டி போட்டது.
ஆ
ஆனால் நான் சொல்ல இல்லை.
சரி.
இப்போ இந்த நேற்று தான் சொன்னவோ நிலம் ஊறலாக கிடக்குது, என்ன நிலம் ஊறலாக கிடக்கு, மண்ணுகள் போட்டு தண்டபடியாக நிலம் ஊறல் ஃபுல்லாக ஊறிட்டுது.
ஆ ஆமாம். நில நிலவும் முழுக்க இல்லை தானே என்ன? நிலம் சும்மா நாங்கள் சேவ் பண்ணின அந்த இதாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆ ஓ
பலகை அடக்கித்தான் நாங்கள் படுக்கிறோம்.
ம்
மகளுக்கு மட்டும் ஒரு கட்டில் இருக்கிறபடியாக பெரிய ஆள் தானே, அவைகளோட சண்டை பிடிக்கலாதே நான் ரெண்டுட்டு நாங்கள் பலகை கொஞ்சம் பலகை கிடந்தால் அதை அடுக்கி போட்டு படுத்துருக்கோம்.
ம் அதுதான் அதுதான். ஆ தற்காலிகமாக உங்களுக்கு ஏதாவது கட்டில் எதுவும் வாங்கி தந்தாலும் கொஞ்சம் உதவியாக உதவியாக இருக்கும் என்ன?
ஓ கொஞ்சம் உதவியாக இருக்கும்.
ஆ என்ன வாழ்வாதாரம்?
வாழ்வாதாரம் எதுவும் கேட்போம். எனக்கு மாடு எதுவும் நான் இப்போ கூலி வேலையை தான் போகிறேன். எனக்கு இப்போ நெடுகாலம் கூலி வேலை செய்யக்கூடிய மாதிரியும் இல்லை.
ஆ ஆமாம்.
அதுவும் சைக்கிளும் இல்லை, நடந்தோம் இந்த ஆமி கேம்ப் இருக்காங்க, அங்கே போய் தான் வாரோம் தோட்ட வேலைக்கு.
ஆ என்ன வேலைக்கு போகிற நீங்கள்? ஆ எவ்வளோ சம்பளம் அது ஒரு நாள்?
ஆயிரத்தி ஐநூறுரூவா. அது நெடுகாலம் இல்லை, மழை நேரம் தானே.
ஆ
பத்து நாளாக சாமானே இவர் வேண்டையில் வேலை அவருக்கும் வேலை இல்லைன்னு நான் தான் எனக்கு நடந்து போய் அரை நேரம் கா நேரம் மட்டும் வேலை செய்து வேலை சாப்பாடு கொடுத்தது.
சரி.
இப்போ இன்றைக்கு தான் ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செய்திருக்கோம், மழை இல்லாதபடி.
ஆ இப்போ மாடு எதுவும் அப்படி எதுவும் இருந்தால் நீங்கள் அதை வச்சு அது என்ன வளர்க்குறதுல அனுபவம் உங்களுக்கு இருக்கா?
அப்படி ஏதாவது எனக்கு ஒரு உதவியாக இருந்தால் நான் ஓ நாங்கள் வளர்ப்போம்.
வளர்ப்பீங்களா?
நான் ஆடு மாடு எல்லாம் வளர்த்தேன்.
வளர்த்துறீங்களா? இந்த ஆட்டு கொட்டியில் ஒண்டி இருக்கேண்ணா?
ஓ ஆட்டுக்குட்டியில் இருக்கிறபடியா ஆடு கொஞ்சம் சனத்தின் வளவுகளுக்கு போகிறபடியா கஷ்டம்.
ம்
மற்றபடி மாடுண்டா நான்
ஆ சரி, ஓகே. அது சம்
நாங்கள் இடம்பெயர்ந்து போகணுக்கு எல்லாம் வச்சுருந்தோம். நாங்கள் இடம்பெயர்ந்தோட தான் வெறும் குடிக்க வலிக்கிட்டதோட எல்லாம் அழிச்சது.
ஆ ம் அவரும் உங்களுக்கு பூரணமான ஒத்துழைப்பு இல்லை என்ன குடும்பத்தில் வீட்டில் தொழில்?
ஓ ஒத்துழைப்பு இல்லை, அதுதான் பிரச்சனை. அவர் சரியாக இருப்பாரண்டா தம்பி, எங்களுக்கு உழைக்கிற வடிவாக காணும். பெரிய குடும்பம் இல்லைத்தானே, நாங்கள் சின்ன குடும்பம், வடிவாக சமைச்சு சாப்பிட்டு.
ம் ஆமாம் ஆமாம்
நாங்கள் பெருசாக மச்சங்களும் பண்ணி சமைக்கிறோம் இல்லை. பாலும் இருந்துட்டு ஒரு நாளை தான் மச்சம்.
ஆமாம். ம்
நான் அதை தானே சாப்பிட்றேன் இல்லை, மரக்கறி தான்.
ம்
அப்படி இருக்க அவற்றை ஒத்துழைப்பு இருந்தால் எனக்கு இப்போ காணும்.
அது சரியா. சரி, ஓகே. அந்த அக்காவுக்கு வந்து மேலதிகமாக இருக்கக்கூடிய சில பல தேவைகள் சம்பந்தமாகவும் சொல்லியிருந்தவா. இப்போ நிலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது சும்மா சீட் தான் விரிச்சிருக்கு, சீட் தான் விரிச்சிருக்கு.
சீட் தான் போட்டிருக்கு,
அங்கால ஒரு சின்ன துண்டுக்கு தான் சீட் விரிச்சிருக்கு. அங்கால எல்லாம் வெறும் நிலமாக தான் இருக்குது.
வெறும் நிலம்
நிலம் வந்து இழுக்க இல்லை. அதே மாதிரி அந்த ரூமும் முன் வராந்த எல்லாமே அப்படித்தான். மழை இல்லாத நேரங்களிலும் நார்மலாக இதில் பாய் விரித்து படுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
படுக்க.
ஒரு கட்டில் இருக்குது. அதுக்கு இன்னொரு கட்டில் அது மேலதிகமாக வாங்கி கொடுத்தாலும் ஒரு ஆறுதலாக இருக்கும். இந்த மழை நேரத்தில் அந்த ஊரில் பாயை விரிச்சிட்டு படுக்க சரியாக கஷ்டமாக இருக்கும்.
ஓ
சரி, ஆனால் என்னென்னு சொன்னால் அந்த யூகேல இருக்கக்கூடிய அண்ணாவுக்கு வந்து கோடான கோடி நன்றி. உண்மையாக வந்து எங்களுக்கு இந்த உதவி திட்டத்துக்காக வந்து ஆறு லட்சம் ரூபா காசை வந்து எங்களுக்கு அனுப்பியிருந்தவர். திருப்தியான முறையில் அக்கா அவர் வந்து முதலாவது சொன்ன விஷயம், அக்கா வந்து கேட்ட விஷயம் வெறுமனே ரெண்டு ரூமுக்கு தான் போட்டு தாங்கன்னு சொல்லி நாங்கள் வந்து அவர் நாங்கள் கேட்ட நிதியை விட மேலதிகமாக அண்ணா அனுப்பியிருந்தவர்.
ஆ
ஃபுல்லாக சீட்டை போட்டு கொடுங்கோ, அதை மாதிரி வந்து கதவுகள் எதுவுமே இல்லை, கதவு நிலை ஜன்னல் எதுவுமே இல்லை. அப்போ ரெண்டு ரூமுக்கும் வந்து அவை வந்து பெரிய பிள்ளை மூத்தவா வந்து பெரிய ஆளுன்றதால அவாக்கும் வீட்டில் சேஃப்டி பிரச்சனைன்றதால வந்து கதவு ரெண்டு ரூமுக்குமான கதவு நிலை, அதை மாதிரி ரெண்டு ரூமுக்குமான ஜன்னலுக்கான நிலைகள் ஜன்னல் வந்து போட்டு நாங்கள் அதை திருப்தியாக கொடுத்துருக்குறோம். அதை விட வந்து இப்போ உண்மையாக வந்து இந்த உதவியை செய்த அண்ணாவுக்கு வந்து தொடர்ச்சியாக என்னுடைய திருப்பவும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்று சொன்னால் இப்போ இந்த உதவி திட்டம் மட்டும் இல்லை, அவர் வந்து இன்னும் ரெண்டு உதவி திட்டங்களை வந்து என் மூலமாக வந்து செய்து கொண்டிருக்கிறார். இப்போ அதுவும் வந்து நான் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. அதாவது ஒன்று முடிச்சிட்டேன், இன்னொன்று வந்து செய்து கொண்டிருக்கிறேன். அதுக்கும் வந்து முற்றுமுழுதாக வந்து அண்ணா தான் நிதியை அனுப்பியிருந்தேன். அண்ணா பேரை சொல்லையில் நான் திரும்பவும் நன்றி, உங்களுக்கு கோடான கோடி நன்றி. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய யூடியூப் தளம் மூலமாக வந்து பெரிய ஒரு நிதியில் வந்து செய்யப்பட்ட முதலாவது திட்டம் இது. அந்த அடிப்படையில் வந்து உங்களை போய் நான் மறக்க மாட்டேன். மிகுந்த நன்றி அண்ணா, என்னை நம்பிக்கை வச்சு இந்த உதவி திட்டத்தை வந்து முன்னெடுக்க காரணமாக இருந்ததுக்கு. இப்போ முற்றுமுழுதாக வந்து இந்த வீட்டை ஃபுல்லாக வந்து நாங்கள் சீட் மரம் எல்லாம் போட்டு கொடுத்ததோட வந்து இரண்டு ரூம்களுக்கான கதவு நிலை ஜன்னல் எல்லாத்தையும் வந்து போட்டு நாங்கள் இப்போ ஒரு பாதுகாப்பான ஒரு முறைமையை வந்து அக்காவுக்கு வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம்.
சரி.
உங்களுக்கு திருப்தி தானே அக்கா? இது இந்த உதவி திருப்தி தானே?
ஓம் தம்பி. ஆமாம், சந்தோஷம்.
சரி, ஓகே, சந்தோஷம் தானே உங்களுக்கு? சரி, ஓகே,
இது இல்லாமல் இருந்த எங்களுக்கு இது கிடைச்சதே பெரிய சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம். ஓகே, சரி, அதை விட வந்து மேலதிகமாக சில பல தேவைகள் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தேவைகளையும் வந்து அக்கா இந்த இடத்துல சொல்லியிருந்தவா. வேறு யாரும் உறவுகள் அவைக்கு உதவி செய்ய முடிஞ்சால் கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. மேலதிகமான அந்த உதவிகளை ஏற்படுத்தி கொடுக்க நானும் தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். போயிட்டு வாரம் உறவுகளை. சரி, போயிட்டு வாதாங்க. ஓகே, பாய். என்ன? சரி, ஓகே, போயிட்டு வரோம். என்னக்கா?
ஓம் தம்பி.
ஓகே.
ம்.
வேற ஒன்றும் அடுத்தாச்சுண்ணே?
இங்கே ரெண்டு வாங்கி ஒன்று உடஞ்சிட்டு ஒன்று வச்சிருந்தவா நித்திரையில இங்கே போட்டுட்டான். இப்போ கேட்குறா இங்கே வருவோம்.
ஆ. சரி.